இப்போ வந்து ஊர் மக்களுக்கு அழைப்பு கொடுத்து, வர்த்தக சங்கத்துக்கு அழைப்பு கொடுத்து, இன்னைக்கு எல்லாரும் வந்து சிறப்பான முறையில் வந்து நிர்வாகம் தேர்ந்தெடுக்க போறோம். இப்போ ஜமாத் தலைவர் இப்போ உங்களுக்கு சொன்னாங்க, அவங்களுடைய காலங்கள் கரெக்டாக முடியுது. முன்னாலே சொல்லியிருந்தோம், இடையில எல்லாம் இது நிர்வாகம் இன்னும் மாற்றப்படலை. இந்த ஜூன் மாதம் தான் ஒரு 4 நாள் முன்ன பின்ன இருக்கு. இதுதான், வேற ஒன்றும் இடையில எந்த மாற்றமும் கிடையாது. அதன் பேர்ல இப்ப நாங்க என்ன பண்ணோம்னா, ஊர்ல இருக்கிறவங்க முக்கியஸ்தர்கள் இல்ல, பொதுவா இன்வால்மெண்ட்ல உள்ளவங்க ஒரு 15ல இருந்து 20 பேர் ஒரு இடத்துல உட்கார்ந்து, இந்த கடந்த காலங்கள்லாம் எப்படியோ போயிடுச்சு, இந்த புதிய வர்ற காலங்களுக்கு வந்து நம்ம ஊரு சிறப்பா நடத்தணும், ஊர் வளர்ச்சியை கொண்டு வரணும், ஊர் ஒற்றுமையை வலியுறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில பைலா, அதாவது சட்ட திட்டங்களை வந்து நாங்க வழிமுறைப்படுத்தணும். அந்த சட்ட திட்டங்களை தான் இப்ப வாசிக்க போறோம். இப்ப வாசிச்சது போக அந்த சட்ட திட்டங்களை நாங்க வழிமுறை பண்ண போது பள்ளிவாசல்னு சொல்றோம், யாரை பத்தியோ யார் தலைவர் யாருங்கிற அந்த பேச்சை நாங்க பேசவே இல்லை. இதை மட்டும் தான் பண்ணணும். அதோட கூட்டத்தை கலைச்சிட்டோம். இப்போ வந்து ஜனநாயக முறைப்படி நடக்கும். எப்போதும் வருஷம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இத்தனை பேரை வச்சு பண்ண முடியாது. எப்பவும் பண்ற முக்கியஸ்தர்கள், அது கையை காட்டுறவங்க, ஊருக்கு தெருவுக்கு முக்கியஸ்தர்கள், இந்த மாதிரி எல்லாரும் வச்சு உள்ள போய் முடிவு எடுத்துட்டு வருவோம். அதுல வந்து எல்லாரும் வந்து ஏத்துக்கிறங்க ஊர் நன்மைக்காக. அது யாரா வேணாலும் இருக்கலாம். எல்லா ஊரோட நன்மை கருதி ஏத்துக்கிறங்க. இப்ப நான் இதை என்ன வந்து வாசிக்கிறேன். இது வந்து ஒன்றும் ஃபைனல் ஆகல, இது வந்து டிராஃப்ட் தான், மசோதா தான். இதுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு சில கருத்துக்கள் தோணலாம், தேவை இருக்கு தேவை இல்லாத நீங்க சொல்லலாம், எல்லாருக்குமே உரிமை உண்டு. அதுக்கப்புறம் தான் இது பாஸ் ஆகும். இப்ப வந்து இதை வாசிச்சிடுறேன். இதன் அடிப்படையில தான் நிர்வாகம் நடந்தா நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவன் திருப்பெயரால் கோபாலப்பட்டினம் முஸ்லிம் ஜமாத் நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். 1, நமது ஊர் கோபாலப்பட்டினம் முஸ்லிம் ஜமாத்தை பதிவு செய்யப்பட வேண்டும். என்ன காரணம்னு சொன்னா, இந்த டவருக்குலாம் வந்து இப்ப பேன் கார்டு கேட்கறாங்க, அதனால பணம் வராம இருக்குது. அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஒரு அறக்கட்டளையாவோ ஒரு ஜமாத்தாகவே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணாதான் நம்மளுக்குன்னு ஒரு பேன் கார்டு வரும், பணம் வரும். ரெண்டாவது, நமது ஜமாத்தின் நிர்வாகத்திற்கு நிரந்தர வருமானம் ஏற்படுத்தப்படும் வகையில் நமது ஊரில் பள்ளிவாசல் கொள்ளையில் எதிரான பொதுமக்கள் மற்றும் செல்வந்தர்களிடம் நிதி வசூல் செய்து புதிதாக சமுதாய கூடம் கட்டப்பட வேண்டும். திருமண மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்காக வாடகைக்கு விட வேண்டும்.
அதிலேயே செக்ஷன் பி, நமது ஜமாத் நிர்வாகம் ஏற்கனவே நிதி தட்டுப்பாட்டில் உள்ளதால் மேலும் ஊருக்கு நிலையான பொருளாதார வருமானம் வரும் வகையில் புதிய திட்டங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளதால் எந்த ஒரு தனிநபரோ குழுவோ சேர்ந்து மக்களிடம் வசூல் செய்வது, தனியாக கட்டுமானம் கட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. 2, ஊரில் கையிருப்பில் உள்ள சுமார் 8.5 லட்சம் பணத்தை கொண்டு மேலும் வசூல் செய்து நெடுங்குளத்திற்கு சுமார் 1150 அடிக்கு மேல் ஆழ்குழாய் கிணறு, நல்ல தண்ணீர் போர் போட்டு சோலார் மின்சாரம் ஏற்படுத்தி அதன் வழியாக நெடுங்குளத்துக்கு மட்டும் பயன்படும் வகையில் அமைப்பது. ஏன்னா இனிமேல் நெடுங்குளத்துக்கு வந்து வெளி தண்ணியை நம்பி வேலையில்லை, சாக்கடை தண்ணி தான் வருது. கோபாலப்பட்டினத்தில் வசித்து வரும் பொதுமக்களில் மொத்தம் எத்தனை குடிகள் உள்ளது எனும் விவரத்தினை கணினியில் கம்ப்யூட்டரில் முறையாக பதிவு செய்து அல் ஹரமைன் அறக்கட்டளையின் உதவியுடன் இலவசமாக பதிவேற்றம் செய்து பராமரித்து வர வேண்டும். அவங்க இந்த அமைப்பு எல்லாத்தையுமே இலவசமா செஞ்சு கொடுக்குறாங்க சாப்ட்வேர் போட்டு. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா போதும். அடுத்து 6வது, கோபாலப்பட்டினம் முஸ்லிம் ஜமாத்தின் நிர்வாக செலவுக்காக சந்தா வசூல் செய்யப்படுகிறது. ஆண்டு சந்தாவாக ஒரே தடவையாக பொதுமக்கள் செலுத்தினா அது நல்லா இருக்கும், செலுத்த வேண்டும். இதன் மூலம் மாத வசூல் செய்பவரின் மாத சம்பளம் மிச்சப்படுத்தப்படும். அதே மாதிரி தற்சமயம் தங்க மகால் திருமண ஜமாத் தனியா வசூல் பண்றாங்க, அது கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தனியா ஒரு ஊழியர் இருக்காங்க. அது இல்லாம தயவு செய்து மகாசபையோட அனுமதியோட வந்திருக்கோம். இப்ப தலைவர் RSM Ansari அவர்கள், செயலாளர் முகமது இப்ராஹிம் சன்னா சாகுல் ஹமீது, பொருளாளர்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
பொருளாளர் மூணாம் பசீர் அலி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
துணைத் தலைவர்கள் 2 பேர் போட்டிருக்கோம். முதலாவதாக RMA Naina Mohammed அண்ணன் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னொரு துணைத் தலைவர் அவுலியா நகரை சேர்ந்த அப்துல் காதர் அண்ணன் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
துணை செயலாளர் சையது முகமது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இணை செயலாளர் முஸ்தாக் அகமது. அதுபோக
இப்ப இது வரைக்கும் போட்டதுல எல்லா முக்கிய பொறுப்புகள் தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லாத்துக்கும் போட்டாச்சு, இணை துணை போட்டாச்சு. இவங்க தான் நிர்வாகிகளா இருக்க போறாங்க. ஆனா இந்த நிர்வாகிகள் எந்த தவறு பண்ணாம இருக்கணும், பண்ணணும், வைக்கணும் அப்படின்னா அவங்கள சரி பார்க்கறதுக்கு, அவங்கள மானிட்டர் பண்றதுக்கு அவங்களுக்கு மேல ஒரு உயர்மட்ட குழு ஒன்று இருக்கு. அவங்க தான் இந்த ஊரோட ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருக்காங்க. 11 பேர் இருக்காங்க. அந்த 11 பேர் ஒருங்கிணைப்பாளர்கள் தான் எல்லாத்தையும் வந்து எல்லா பஞ்சாயத்து பவனம் நல்லா கிட்ட எதா இருந்தாலும் இந்த நிர்வாகிகள் அவங்களையும் வந்து ஆலோசனையின் பேர்லாம் செய்யணும். போலீஸுக்கு போறதா இருந்தாலும், நல்லது கெட்டதா இருந்தாலும், ஸ்டேஷன் விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் இவங்களையும் அனுமதி பெற்று தான் செய்யணும். தன்னிச்சையா அவங்க எதுவும் செய்யக்கூடாது. இந்த 11 பேருக்கு உச்சபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 11 பேர் நபர்களை வாசிக்கிறேன். முதல்ல ஒன்னாவது OSM Mohammed அலி ஜின்னா அவர்கள் முன்னாள் தலைவர். அடுத்தது J Mohammed Yusuf Popular School, M Raja Mohammed, Vana Eena Umar Hatta, Umar V M Guna, Jinnah S Jinnah, Ali Akbar, Abbas, Mangalam Siddique, J Ruknuddin, Mangalam Sadiq, Mangalam Sadiq, J Ruknuddin, M Jauhar. இந்த 10 பேர், 11 பேர், 11 பேர் தான் இந்த உயர்மட்ட கமிட்டியோட இவங்களா பதவியில வருவாங்க. அவங்கள ஆலோசனை பண்ணி தான் இந்த ஊர்ல இனிமே நடக்க போற நிர்வாகம் எல்லாத்தையும் அவங்க சரி பார்ப்பாங்க. அவங்க சரி பார்த்து அவங்கள இவங்கள சரி பார்த்து எல்லாரும் ஒன்றிணைந்து இதை செய்யணும். இதற்கு மேல இதுதான் ஊரோட முடிவு. இது வந்து ஊரோட முடிவுன்னு இல்லை, இதை கமிட்டி. இது அடுத்து இனிமே ஊருக்கான எல்லா ஏரியா வாரியாவும் உள்ள உறுப்பினர் மெம்பர்கள் வந்து ஒரு கணக்கு இருக்கு. அதை வந்து அந்த பொறுப்பை காலத்தின் கட்டாயத்தினால அதுக்கு மேல நேரத்தை கடத்த விரும்பல. கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு.